வணக்க மக்களே, நான் VIGITHARAN. ஒரு சிறிய வீடியோ பதிவு தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தமிழக வெற்றி கழகம் சார்பாக கரூர்ல நடத்தப்பட்ட மக்கள் சந்திப்பு பிரச்சார கூட்டத்துல வந்து 41 பேர் உயிரிழந்திருந்தாங்க. அந்த உயிரிழப்புக்கு காரணம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயண்ணா நேரம் தாழ்த்தி வந்ததாக இவ்வளவு காலமாக வந்து இவ்வளவு நாட்களா வந்து என்ன சொல்ல குற்றம் சாட்டப்பட்டது. நிச்சயமாக இப்பதான் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வந்து அதுக்கான எதிர்வினைகள் ஆற்றப்பட்டு வருது. உங்களை எல்லாருக்கும் தெரியும், நீதிமன்றத்திலேயே சொல்லியிருந்தாங்க. முதலாவது குற்றச்சாட்டு தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க, தளபதி விஜயண்ணா மீது வைக்கப்பட்டது. கரூர்ல இந்த சம்பவம் நடந்த பிறகு வந்து தளபதி விஜயண்ணா வந்து பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கலன்னு சொல்லியிருந்தாங்க. நிச்சயமாக உச்சநீதிமன்றத்துல தமிழக வெற்றி கழகம் சார்பாக வைக்கப்பட்ட வாதம் என்னன்னு சொன்னா, எங்களுக்கு அனுமதி வழங்கப்படல, போலீசார் வந்து எங்களை வந்து உடனடியாக கரூர்ல இருந்து வெளியேறுமாறு கட்டளை பிறப்பிச்சிருந்தாங்கன்னு சொல்லி தான் சொல்லியிருந்தாங்க. அப்ப அது ஒரு போய் பிரச்சாரங்கள் செய்யறாங்க. இதுக்கு இந்த வீடியோ பதிவு செய்யறதுக்கான காரணம், தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக வந்து சர்வதேச ரீதியிலே பிரச்சாரம் நடைபெற்று வருது. அதுக்காக அந்த தெளிவுபடுத்தணும். இன்னொரு குற்றச்சாட்டு தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயண்ணா வந்து தாமதமாக, அதாவது நேரம் தாழ்த்தி அந்த கூட்டத்துக்கு வந்ததாலேயே இவ்வளவு பெரிய சன நெரிசல் ஏற்பட்டு மக்கள் இறந்ததாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அதுக்கும் என்ன சொல்றது, தமிழக வெற்றி கழகத்தின் நிர்மல் குமார் அவர்கள் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. எங்களுக்கு வந்து இடத்தேர்வுல இருக்கும் பொழுது அனுமதி வழங்கப்படல, இறுதி நேரத்துல தான் இந்த இடத்துக்கான அனுமதியை வழங்கினாங்க. இறுதி நேரத்துல தந்தா இவ்வாறு நாங்கள் வந்து என்ன சொல்றது, அந்த இடத்தை வந்து மக்களுக்குரிய இடமாக மாற்ற முடியும்? உண்மையான கேள்விதானேப்பா. இப்போ ஒரு 2-3 நாட்களுக்கு முதல்ல ஒரு இடத்தை தந்தா அதுக்கான ஏற்பாடுகளை தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் வந்து ஏற்பாடு செய்வாங்க. நிச்சயமாக இறுதி நேரத்துல தந்தா என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. தண்ணியோ எந்த வசதியுமே செய்ய முடியாது. அப்ப இதுக்கான முழு பொறுப்பும் வந்து தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் தான். இது வெளியில வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை செய்யறாங்க தளபதி விஜயண்ணாவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் எதிராக. அவருடைய பேரையும் அவங்களோட கட்சியோட பேரையும் எப்படியாவது அந்த கட்சியை மழுங்கடிச்சு தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியை வந்து தடை செஞ்சிடணும்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் கங்கணம் கட்டிக்கன்னு திரியிறாங்க. நிச்சயமாக எங்களால் இயன்றது மக்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக அந்த வீடியோ பதிவு. சின்ன வீடியோ பதிவு என்றாலும் சமூகத்தில் வர உண்மை கருத்துக்களை உங்களோட பகிர்ந்து கொள்றோம். இன்னொரு வீடியோ சந்திக்கிறோம். பாய்.